டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூறு இரண்டு. இயேசு பாலகனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த உலகத்திலே நீர் எங்களுக்காக பிறந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை மீட்பதற்காகவே மனு உருவு எடுத்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே, உம்மை நாங்கள் தரிசிக்கவும், உம்மை நாங்கள் ஆராதிப்பதற்கும், உம்மை போற்றி மகிழ்ந்து கடை எல்லை வரைக்கும் உம்மையுடைய வார்த்தைகளை எடுத்துரைப்பதற்கும் நீர் எங்களை கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே, உம்முடைய அன்பை நாங்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். நீர் ஒருவரே முழுமையானவர். நீர் ஒருவரே தகப்பனே, எங்களுடைய எல்லா இன்ப துன்ப வேலைகளை கூடவே இருக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. மனிதர்கள் தகப்பனே, சில காலம் எங்களோடு இருப்பார்கள், சில நேரம் எங்களை விட்டு ஆண்டவரை பிரிந்து போவார்கள். ஆனால் எப்போதுமே பிரியாமல் எங்களோடு இருக்கின்ற ஒரே தேவன் நீர் ஒருவரே. உம்மையே எங்களுடைய இதயத்தில் ஏற்று முழுமையாக உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த இந்த மீட்பின் அவரை மகிழ்ச்சிக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமே இயேசுவே, உம்மை போல நாங்கள் அன்பிலும் அரவணைப்பிலும் உம்முடைய செயல்களை ஆண்டவரே நாங்களும் பிரதிபலிக்க எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் உண்மையான தூய ஆவியானவரின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். அப்போதுதான் ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் மற்றவர்களை நேசிப்பதற்கும் மற்றவர்களுக்காக எங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்வதற்கும் நாங்கள் முன்வருவதற்கு எங்களுக்கு எல்லா ஆற்றலையும் தந்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீர் இங்கே சந்திங்கப்பா. அவர்களுடைய தேவைகளை நீங்க பாருங்கப்பா. இவரை எத்தனையோ மக்கள் தகப்பனே உம்முடைய கிறிஸ்து பிறப்பை ஆண்டவரே அனுபவிக்க முடியாமல் இருந்திருக்கின்றார்கள். வறுமையினாலும் நோயினாலும் பல ஆண்டவரே போராட்டங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் அடித்தட்டு மக்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்திற்கு பிறக்கும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் இந்த உலகத்திற்கு வந்ததே எங்களை மீட்பதற்காகவே, மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே. ஆமாண்டவரே, அந்த மகிழ்ச்சியில் நாங்களும் தகப்பனே அவரே பங்கெடுப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் ஆண்டவரே நீரே மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே, மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாளிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உம்முடைய பிறப்பு அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு ஆச்சரியம் ஊட்டும் அற்புதம் ஊட்டும் செயலாக மாறி அவர்களும் மீண்டும் தகப்பனே உம்முடைய பிறப்பை ஆண்டவரை காணும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியான ஆண்டவரே அதிசயங்கள் இந்த குடும்பங்களுக்கு நடக்கும்படியாக செய்தருளும். பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஆண்டவரே ஒன்று சேர்த்தருளும். ஆண்டவரே, கணவன் மனைவிக்கு எதிராகவும் மனைவி கணவருக்கு எதிராகவும் பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராகவும் ஆண்டவரை திரும்புகின்ற காலத்திலே இயேசுவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவரை அன்பு செய்து மற்றவருக்காக ஆண்டவரே தம்முடைய தியாகத்தையும் ஆண்டவரே ஆண்டவரை தியாகம் செய்கின்ற மக்களாக ஆண்டவரையில் மாற்றியருளும் தகப்பனே. ஆண்டவரே, வீடுகளிலே தங்கி இருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்கள் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரே தனிமையிலே வாடுகின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரே அப்பா உம் பாதத்தில் சேர்த்து கொள்ளும். அவர்கள் எப்போதுமே கடவுளுடைய ஆண்டவரை ஆசிரோடு ஆண்டவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தருளும். வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தவர்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளத்தை கொடுத்து உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசிர்வதித்து அந்த கற்ப கனியை திறந்து தகப்பனே ஆண்டவரே அந்த கற்பத்திலே தகப்பனே ஒரு ஆண்டவரே குழந்தை ஆண்டவரை பிறக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகும் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே யாருமே இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற அவரே குடும்பங்களையும் பெற்றோர்களையும் பெரியவர்களையும் அவரே பிள்ளைகளையும் நிறைய ஆசீர்வதித்தவர்களுக்கு அவரே நான் இருக்கின்றேன் என்று ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே உம்மையே விசுவாசத்தோடு தேடுகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றி தகப்பனே என்னிடத்தில் ஆண்டவரே இறைவன் இருக்கின்றார், அவருக்காக நான் என் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவரே சபதம் எடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றி அருளும் அப்பா. போதுதான் இயேசுவே இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே சோதனைகளை ஆண்டவர் மீண்டு வரும்படியாக செய்தரலும். அன்பு ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எல்லா திசைகளையும் இருந்து வருகின்ற ஆண்டவரே எந்த பில்லி சூனை கட்டுக்கள் ஆண்டவரே மாய மந்திரங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே உம்முடைய வல்லமையால் தகர்த்தெறிந்து தகப்பனே அப்பா மீண்டும் அவர்கள் ஆண்டவரே உன்னோடு சேர்ந்து கொள்வதற்கு உதவி செய்தருளும் அப்பா. நீர் ஒருவரே நீ ஆண்டவரே இரட்சகர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே அப்பா எங்களை முழுமையாக அன்பு செய்து எங்களை வழி நடத்துகின்றவர்.
அப்படியாக இயேசுவே, உண்மை தேவனை நாங்கள் வழிபடுவதற்காக ஆண்டவரே, உண்மை தேவனை நாங்கள் நாடி தேடி ஓடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அபரிமிதமான ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதித்து அவர்கள் வாழ்க்கை மேன்மேலும் உயரும்படியாக இயேசுவர்களா முழுமையாக ஆண்டவரையும் தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை பொறுப்படுத்தி வழிநடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.